அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைய பதிவு மிக மிக முக்கிய பதிவு அப்படின்னே வந்து சொல்லலாங்க. அற்புதமான அதிசக்தி வாய்ந்த நாள் இன்னைக்கு. சரி, அது என்ன நாள், எப்படி சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு வந்து இப்போ சொல்கிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை, சனி பகவானுக்கு உகந்த ஒரு நாள். மேலும் பெருமாள் வழிபாட்டிற்கு, ஹனுமன் வழிபாட்டிற்கு எல்லாத்துக்குமே வந்து ஒரு உகந்த நாளாகவே கருதப்படுது. மேலும் இன்று பார்த்தீங்கன்னா வளர்பிறை அஷ்டமி. இந்த அஷ்டமி திதி அப்படிங்கிறது மாதத்தில் 2 முறை வருங்க. வளர்பிறை அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமி அப்படின்னுட்டு. அதாவது இப்போ வளர்பிறை அஷ்டமியில் நம்ம காலபைரவர் வழிபாடு செய்ய மாட்டோம், ஸ்வர்ணாகர்சன பைரவர் வழிபாடு தான் செய்வோம். இந்த ஸ்வர்ணாகர்சன பைரவர் அப்படிங்கிறவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இன்று செல்வத்தை வாரி வழங்கக்கூடிய மகாலட்சுமி தாயார் மற்றும் குபேரர் இவங்களுக்கே வந்துட்டு செல்வத்தை கொடுத்தவர் தான் பார்த்தீங்கன்னா ஸ்வர்ணாகர்ஷண பைரவர். இவருடைய இன்னொரு பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐஸ்வரேஸ்வரர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஐஸ்வர்யத்தை அள்ளி தருபவர், அதனால்தான் ஐஸ்வரேஸ்வரர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இவரும் பார்த்தீங்கன்னா சிவபெருமானுடைய அம்சம்தான். அதனால வளர்பிறை அஷ்டமி திதிகளில் ஸ்வர்ணாகர்ஷண பைரவர் வழிபாடு கோவிலுக்கு சென்றோ இல்லை வீட்லேயே மனதார நினைச்சு வழிபாடு செய்வதோ அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். காலபைரவர் படத்தை வந்து நம்மளால வீட்டில் வந்து வச்சுக்க முடியாது. ஆனால் ஸ்வர்ணாகர்ஷண பைரவர் படம் வந்து நம்ம வாங்கி வச்சு தாராளமாக வழிபாடு செய்யலாம். மேலும் இந்த வளர்பிறை அஷ்டமியை பொறுத்த வரைக்கும் இந்த நேரத்தில் தான் வழிபடணும் அப்படிங்கிற எந்த ஒரு ரூல்ஸுமே கிடையாது. ஏன்னா தேய்பிறை அஷ்டமிக்கு தான் ராகு காலம் அப்படிங்கிறது முன்னுரிமைப்படுத்தி சொல்லுவாங்க. வளர்பிறை அஷ்டமிக்கு அந்த மாதிரியெல்லாம் எதுவுமே கிடையாது. அதனால நீங்கள் எந்த நேரத்தில் வேணாலும் போய் உங்கள் ஊரில் ஸ்வர்ணாகர்ஷண பைரவர் இருக்காரு, இல்லை சிவபெருமான் கோவில் இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் அங்கே போயிட்டு வழிபாடு செய்யலாம். சரி, இன்னைக்கு வந்து ஆன்மீக ரீதியாக அந்த மாதிரி வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லியாச்சு. ஆனால் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஒரு ஸ்பெஷலான டேன்னு சொன்னேன்னு இல்லையா? அந்த நாளில் நம்ம இந்த வழிபாடு இல்லாத, பூஜை இல்லாத, எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இல்லாத ஒரு முறையை பற்றியும் பார்க்கணும் இல்லையா? அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஏஞ்சல் நம்பர் வந்து சொல்லுவேன். அதை வந்துட்டு நீங்கள் கையில் எழுதுனீங்கன்னாவே அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். இன்னைக்கு அதிர்ஷ்டவசமாக அந்த நம்பருக்கும் இன்றைய நாளுக்குமே நிறைய வந்து தொடர்பு உண்டு. அது என்னென்ன அப்படின்னு வந்து பார்த்தரலாம். முதல்ல வந்து இன்னைக்கு வளர்பிறை அஷ்டமி. அஷ்டமி அப்படிங்கிறது 8வது திதியாக வருது. அதனால 8 அப்படிங்கிற எண் இதில் வந்திருக்கு. மேலும் இன்று சனிக்கிழமை, சனி பகவானுக்கு உரிய எண் அப்படின்னு பார்க்கும்போது 8. இதிலும் வந்து நமக்கு ஒரு 8ங்கிற எண் கிடைச்சிருக்கு. அடுத்து இன்னைக்கு தேதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 17. 1 கூட்டல் 7 8. இதுல நமக்கு 8ன்னு ஒரு நம்பர் கிடைச்சிருக்கு. வருஷம்னு பார்த்தீங்கன்னாலும் 2024, 2 கூட்டல் 2 4, 4 கூட்டல் 4 8. இதுலேயும் வந்து நமக்கு 8ன்னு கிடைச்சிருக்கு. பொதுவாகவே இது போல் ஏஞ்சல் நம்பர்ஸை நம்ம எந்த நாட்களில் பயன்படுத்தினாலும் நல்ல பலன் கிடைக்கும், இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் அந்த கரெக்டாக ஒரு இது வருது இல்லைங்களா, அந்த போர்ட்டல் ஓப்பன் ஆகும் பாருங்க, அந்த தேதி நேரம் இதெல்லாம் வருது பார்த்தீங்களா. அந்த சமயத்தில் பயன்படுத்தும் போது இன்னும் கொஞ்சம் நமக்கு ஃபாஸ்ட்டாகவே ஒர்க் ஆகும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதுக்காக தான் பர்டிகுலர் டேஸை வந்து மென்ஷன் பண்ணி நாங்கள் சொல்கிறது, இந்த நாளில் செய்யுங்க, இந்த நேரத்தில் செய்யுங்க அப்படின்னு வந்து. சரிங்களா? சரி, அதன்படி பார்க்கும்போது இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸும் இல்லை. அதனால் பெண்கள் இதை மாதவிடாய் சமயத்தில் செய்யலாமான்னா தாராளமாக செய்யலாம். ஆண்களும் இதை செய்யலாம். இன்றைக்கி சனிக்கிழமை யாரும் அசைவம் சாப்பிட மாட்டீங்க, செய்ய மாட்டீங்க. இருந்தாலும் நீங்கள் வேறு மதத்தினராக இருந்தீங்க, இன்றைக்கி செஞ்சுருக்கீங்க, சாப்பிட்ருக்கீங்கனாலும் தாராளமாக வந்துட்டு இந்த மெத்தடை பயன்படுத்தலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டுன்னு எந்த ஒரு தீட்டுமே வந்து இதுக்கு தடை கிடையாது. அதனால் தாராளமாக வந்துட்டு செய்யலாம். சரி, செய்வதற்கு முன்னாடி என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வழக்கம் போல தான் ரிலாக்ஸான ஒரு இடத்துல வந்து உட்காந்துக்கணும். கொஞ்சம் படபடப்பாக இருந்தீங்க அப்படின்னா நல்லா வந்து தண்ணி குடிச்சுக்கோங்க. இல்லைன்னா மூச்சை வந்து நல்லா இழுத்து விட்டீங்க அப்படின்னா நல்லா வந்து ரிலாக்ஸாக உணர்வீங்க. அதன் பிறகு யாருக்கிட்டேயும் பேசாமல் அமைதியாக ஒரு இடத்துல உட்காருங்க. டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க, வேற எந்த சிந்தனையுமே வச்சுக்காதீங்க. வாழ்க்கைன்னு இருந்தால் நிறைய குழப்பங்கள் கஷ்டங்கள் எல்லாம் கடந்து தான் நம்ம வாழணும். ஆனால் இந்த மெத்தடை செய்யும்போது எந்த ஒரு குழப்பத்தையும் கவலையும் உங்கள் மனசில் வச்சுக்காம பிளாங்காக வச்சுருங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம என்ன மெத்தடு செய்கிறோமோ அது மட்டும்தான் உங்கள் மைண்டில் வந்து ஓடிட்டு இருக்கணும். அடுத்து நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவப்பு நிறத்தில் மை வரக்கூடிய பேனாவோ ஸ்கெட்ச் பென்சிலோ மார்க்கரோ வந்து எடுத்துக்கிறது நல்லது. அப்படி சிவப்பு நிறம் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பச்சை நிறத்தை வந்து பயன்படுத்துங்க. இந்த ரெண்டு நிறத்தில் ஏதாவது ஒன்று பயன்படுத்துறது நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். அடுத்து நான் இப்போ பார்த்தீங்கன்னா கையில் ஆல்ரெடி வந்து வரைஞ்சி வச்சுட்டேன். அதே மாதிரி தான் நீங்களும் வந்துட்டு வரையணும். ஆக்சுவலாக வந்து இந்த சிம்பிளை நான் நேற்று வீடியோலேயே வந்து உங்களுக்கு போட்டு காட்டியிருப்பேன். எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்றே வந்து நமக்கு வளர்பிறை அஷ்டமி திதி துவங்கிடுச்சு இல்லையா, மதியத்துக்கு மேலேயே. அதனால நேற்று செய்பவர்களுக்கும் பயன்படுட்டும்ட்டு நேற்று இந்த சின்னத்தை வந்து நான் வரைஞ்சு காட்டியிருந்தேன். அதையே தான் இன்றைக்கும் நான் இங்கே உங்களுக்கு வரைஞ்சிருக்கேன். இது எப்படி வரைஞ்சேன்னு தெரிஞ்சுக்கணுன்னா நேற்று வீடியோவில் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு வந்துட்டு தெளிவாக போட்டு காட்டியிருப்பேன், ஒரு பேப்பரில் வரைஞ்சு காட்டியிருப்பேன். இப்போ இதை வந்து நம்ம கையில் வந்து வரைஞ்சிக்கணும். இப்போ கையில் வரையும் போது பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு சதுரம் வந்து வரைகிறோம். அஷ்டமி அப்படின்னாவே 8 அப்படின்னு வந்து அர்த்தம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு சதுரம் நம்ம போட்டிருக்கிறதுனால நமக்கு முக்கோணம் வந்து 8 வந்து கிடச்சிருக்கு. இந்த முக்கோணம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பிரபஞ்ச சக்தியை நேராக வந்து ஈர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு சின்னம் அப்படின்னே வந்து சொல்லலாம். இதில் நம்ம 8 முக்கோணம் வந்து பயன்படுத்தி இருக்கோம். இப்போ இந்த 8 முக்கோணத்துலேயும் நான் சொல்கிற ஏஞ்சல் நம்பரை வந்துட்டு நீங்கள் எழுதணும். நடுவுலையும் ஒரு டைம் வந்து அந்த நம்பரை எழுதிட்டு கீழே உங்களுடைய விருப்பம் என்னவோ அதை வந்து நீங்கள் ஒரு வார்த்தையில் வர மாதிரி வந்து எழுதணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த முக்கோணத்தில் என்ன ஏஞ்சல் நம்பர்னு பார்த்தீங்கன்னா 888 அப்படின்னு வந்து நம்ம இதில் எழுதணும். இதில் 8ங்கிறது பார்த்திங்கன்னா முதல் ஒன்று நம்ம இந்த தேதியை குறிக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா இன்றைக்கி அஷ்டமி திதிங்கிறதுக்காக ஒரு 8 போட்டிருக்கோம். மேலும் இன்னொரு 8 பார்த்திங்கன்னா சனீஸ்வரருக்கு உரிய எண் அப்படிங்கிறதுனாலே வந்து போட்டிருக்கோம். எப்பவுமே இதே போல் ஒரே நம்பர் திரும்ப திரும்ப 3 முறை எங்கேயாவது வந்துச்சு அதை நம்ம பார்க்குறோம் அப்படின்னாவே அதை வந்து நம்ம அதிர்ஷ்டம் வாய்ந்ததாக கருதணும். ஏன்னா ஒரே மாதிரி நம்பரை பார்க்குறதே வந்து ஒரு பெரிய விஷயம். நீங்கள் இதே இப்போ 8 8 8 இப்படிங்கிறது மட்டும் இல்லை, 7 7 7 6 6 6 5 5 5 இது போல் எந்த நம்பர் தொடர்ந்து 3 தடவை நீங்கள் பார்க்குற மாதிரி உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குதோ அப்போவே வந்துட்டு உங்களுடைய அதிர்ஷ்டம் வந்து ஓப்பன் ஆகிடுச்சு அப்படின்னு வந்து அர்த்தம். அதனால் வந்து இது நம்ம 8 முக்கோணத்துலேயும் வந்து எழுதிக்கிறோம். இப்போ நடுவுலையும் வந்து நீங்கள் இதே போல் எழுதிக்கோங்க. எழுதிட்டு கீழே உங்களுடைய விருப்பம் என்ன, நிறைவேறணுங்கிற ஆசை என்னங்கிறத ஒரே வார்த்தையில் எழுதுங்க. இது இங்கிலீஷ் தமிழ் ரெண்டுலேயும் எது வேணாலும் உங்களுக்கு நீங்கள் பயன்படுத்தி எழுதிக்கலாம். இப்போ பணம்னா பணம் அல்லது மணின்னு எழுதுங்க. இப்போ வேலை கிடைக்கணும்னா வேலை ஜாப்னு எழுதுங்க. திருமணம் மேரேஜ்ன்னு எழுதுங்க. குழந்தை பாக்கியம்னா குழந்தை பாக்கியம், சொந்த வீடுன்னா சொந்த வீடு, ஓன் ஹவுஸ், இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் எழுதுங்க. எதுவாக இருந்தாலும் ஒரு வார்த்தையில் வர மாதிரி வந்துட்டு எழுதுங்க. அடுத்து நீங்கள் எழுதி முடித்த பிறகு அந்த வரைஞ்சி வச்சிங்க இல்லையா, அதை வந்து 8 முறை வந்து நீங்கள் தட்டணும். எதை மூலமாக தட்டுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய வலது கையினுடைய மிடில் ஃபிங்கர் இருக்கு இல்லையா, இது பார்த்தீங்கன்னா சனி விரல் அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த சனி விரலால் இந்த மெத்தடை வந்துட்டு நம்ம ஆக்டிவேட் பண்ணணும். இப்போ வந்து எனக்கு மொபைல் வச்சுட்டு பண்ண முடியல, நான் உங்களுக்கு தரையில் வந்து தட்டி காட்டுறேன் பார்த்துக்கோங்க. வந்து கீழே வந்து இந்த நடு விரலால் அந்த எழுதுனதை வந்து நீங்கள் 8 முறை வந்து தட்டணும். இப்படி செய்யும்போது நல்லா வந்து ஆக்டிவேட் ஆகும். அதன் பிறகு ஒரு நிமிஷம் கண்களை மூடி நீங்கள் என்ன விருப்பம் எழுதுனீங்களோ அது வந்து நிறைவேறிட்ட மாதிரி ஒரு கற்பனையை வந்து கொண்டு வந்துக்கோங்க. அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சி வந்து பரவும். கண்டிப்பாக நம்ம என்ன காரணத்துக்காக எழுதுறோமோ அது இந்த பிரபஞ்சம் வந்து நிறைவேற்றி தரும். இன்னைக்கு ஆன்மீக ரீதியாகவும் பார்த்தீங்கன்னா நமக்கு வளர்பிறை அஷ்டமி திதி இருக்குது. லா ஆஃப் அட்ராக்ஷன், அதாவது இந்த பிரபஞ்ச சக்தியை பார்த்தீங்கன்னா அதுவும் வந்து இன்னைக்கு நல்ல ஆக்டிவாக இருக்கும். ஏன்னா தேதி, இப்போ நம்ம எழுதின நம்பர் இதெல்லாம் வந்து மேட்சிங்காக இருக்கிறதுனால. ஸோ உங்களுக்கு வந்து ஆன்மீக ரீதியாகவும் சரி விஞ்ஞான ரீதியாகவும் சரி இந்த மெத்தட் வந்து இன்றைக்கி நீங்கள் எழுதும்போது பர்ஃபெக்டாக வந்து ஒர்க் ஆகும். நீங்கள் என்ன ஆசைக்காக எழுதுனீங்களோ அது கட்டாயம் சீக்கிரமாகவே வந்து நிறைவேறும். சரி, இது எத்தனை நேரம் இப்படி கையில் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது பாட்டுக்கு இருந்துட்டு போட்டோம். எவ்வளவு நேரம் உங்கள் கையில் இருக்கோ அவ்வளோ நேரம் வந்து நீங்கள் அடிக்கடி இந்த 888ங்கிற நம்பர் வந்துட்டு நீங்கள் பார்த்துக்கிட்டே இருங்க. அதன் பிறகு உங்களுடைய வேலையை வந்து நீங்கள் தொடர்ந்து செய்யுங்க. அழிஞ்சாலும் ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. இதை எழுதுவதற்கு செய்வதற்குன்னு எந்த நேரமுமே இல்லை. இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்க இல்லையா, பார்த்த உடனேயுமே கூட நீங்கள் இதை வந்து எழுதிக்கலாம். இன்று நாள் முழுவதுமே நீங்கள் இதை பார்த்துட்டு இருக்கலாம். ஆனால் அடிக்கடி இதில் எழுதின ஆசை வந்து நிறைவேறிட்ட மாதிரி ஒரு கற்பனையை வந்து பண்ணிக்கிட்டே இருங்க. அதுதான் வந்து உங்களுடைய ஆசையை சீக்கிரமாகவே நிறைவேற வைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.